பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் அதிமுக ஆட்சியில் சுதந்திரமாக உலவியதாக குற்றம் சாட்டியுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம், மக்கள் போராட்டத்தில் தான் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி EPS உத்தரவிடவில்லை என கூறிய அவர், இந்த தீர்ப்புக்கு அதிமுக உரிமை கோருவது கண்டனத்திற்குரியது என்றார். கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு தங்களால் தான் அந்த சிபிஐ விசாரணை நடைபெற்றதாகவும் தங்களால் தான் இத்தகைய தீர்ப்பு வந்திருப்பதாகவும் அவர் சொல்லியிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. அவர் எந்த விதமான உரிமை கொண்டாடுவதற்கான எந்த விதமான அடிப்படையும் அவருக்கு இல்லை என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் திட்டவட்டமாக தெரிவிக்க விரும்புகிறேன். நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குவதுடன், நீதிமன்றம் அறிவித்திருப்பதை விட கூடுதலாக அந்த நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்குவதுடன், அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கோ அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவருக்கோ ஒரு நிரந்தரமான அரசு வேலையை வழங்குவதன் மூலமாக ஒரு சுயமரியாதையோடும் கௌரவமாகவும் அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்தி தர வேண்டும்.